ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி என்ன வீடியோ எடுத்திருக்கிறேன்னா, கல்யாண வீட்டிலலாம் நம்ம போய் சாப்பிடும்போது ரசம் வந்து அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா சில கல்யாண வீட்டில் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி ஒரு தக்காளி பருப்பு ரசம் தான் கல்யாண வீட்டில் வைக்கிற தக்காளி பருப்பு ரசம் நான் இன்றைக்கி வீடியோ எடுத்திருக்கிறேன். இது நான் ஒரு கல்யாண வீட்டில் ரொம்ப சாப்பிட்டு ரொம்ப பிடிச்சி அந்த கல்யாண சமையல்கார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நான் இதை கற்றுக்கிட்டு இதை செஞ்சேன். இது எப்படியும் வாரத்தில் ஒரு நாள் செஞ்சுருவேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு டிப்ஸு ஒன்று இருக்குது உங்களுக்கு. இதில் என்னென்னு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுதான் இந்த ரசத்தோட டேஸ்ட்டுக்கே ஒரு ஹைலைட்டுன்னு சொல்லலாம். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கல்யாண ரசம் பருப்பு ரசம் வைக்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக இருக்குது, அதனால் 1 எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் மீடியமாக இருந்தால் 2 எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ரசத்துக்கு தேவையானது பார்த்திங்கன்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 2க்கு வரமிளகாய், ஒரு 6 பல் பூண்டு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம். இது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். லைட்டாக வாசனை வர வரைக்கும் வதக்கிக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, வெந்த பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ரொம்ப மெயின் சீக்ரெட் என்னன்னா, அவங்க ரசம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு லாஸ்ட்டாக தேங்காய் தண்ணி நிறையா எடுத்துக்கணும். இதை ஒரு தேங்காய் உடச்சி அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுதான் இதுக்கு தேவையானது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சுருக்கிறேன். அதில் வந்து எண்ணெய் சட்டி காஞ்சிருச்சு. அந்த பிஞ்சு வெந்தயத்தையும் இந்த 2 மிளகாயும் முதல்ல போட்டு லைட்டாக இப்படி வதக்கிக்கலாம். அடுத்து மிளகு சீரகம் ரெண்டையும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பூண்டை போட்டு லைட்டாக வதக்குனா போதும். இது எல்லாமே பொரியக்கூடாது, லேசாக வாசனை வர வரைக்கும் வறுத்தா போதும். பூண்டை போட்டுக்கிறேன். அவ்வளோதான், வறுபட்டுருச்சு பாருங்கள். கம கமன்னு வாசனை வருது. வாசனை வர வரைக்கும் வறுத்தா போதும். இதை கொஞ்சம் ஆற வச்சோன்னா மிக்சியில் பொடிச்சிக்கலாம். பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்குங்க. ரெண்டே ரெண்டு சீரகம் போட்டு பொரியட்டும். பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ புளியும் தக்காளியும் கரைச்சி வச்சுருக்கேன். புளியும் தக்காளியும் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு கொதி கொதிக்கட்டும். ரசம் வந்து இந்த அளவுக்கு கொதிக்கணும். ஃபஸ்ட்டு பச்சை வாசனை போக இந்த புளி தக்காளி ரெண்டும் நல்லா கொதித்ததுக்கப்புறம் நான் இப்போ தான் உப்பு போடுறேன். உப்பு போட்டு நம்ம வறுத்து வச்சுருந்தா அதுதான் நுணுக்கி வச்சுருக்கிறேன். அதோடு சேர்த்து கருவேப்பிலை ரெண்டையும் போட்டுடணும். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருங்க.
இந்த ரசப்பொடி போட்டு ஒரே ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். வாசம் போகாமல் இருக்க நம்ம மூடி வச்சிடணும். இதை சர்வ் பண்ணி பார்க்கும்போது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த ரசம். ஒரு கல்யாண வீட்டில் ஒரு கல்யாண மாஸ்டர் வந்து அவர்கிட்ட கேட்டு நான் இதை வந்து கற்றுக்கிட்டேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் தண்ணி கொத்தமல்லி தழையை ஊற்றிட்டு பருப்பை அதில் போட்டு விட்டுறணும். நான் அதை மறந்துட்டேன். இப்போ அந்த பருப்பையும் சேர்த்தாச்சு. ஒரு நிமிஷம் கொதிச்சிருச்சு, நல்லா வாசனை வந்துருச்சு. நம்ம இப்போ ரசத்தை ஆஃப் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தழை தூவிட்டு இந்த தேங்காய் தண்ணி இது ஃபுல்லாத்தையும் அதில் ஊற்றி விட்டுடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரசம். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.